இதானே பச்சையாறு? பச்சையாறு தானே? பச்சையாறு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த தண்ணி தான்.
ஓகே ஓகே சரி.
அவர்
இங்கே விவசாயமே பண்ணாமல் கிடக்க இவ்வளோ தாமிரபரணி க பக்கம்தான் இருக்குது.
ஆமாம், இது ஒரு மண் கொஞ்சம் மோசமான ஏரியா. மண்
ஆமாம், நான் அதை சொல்ல நினச்சேன். வண் காரை விட்டு இறங்கினோடனே கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ ஆமாம்,
இது வந்து ஒவ்வொரு மண்ணும்போம் குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்கும். பயிர் என்ன பயிர் வரும்ங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
செக் பண்ணிட்டு தான்.
வேளாண்மை துறையில் சாயில் டெஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம்
தண்ணி தரம் கூட மோசமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ஆமாம் கால்சியம் கண்டென்ட் அதிகமாக தெரியுது.
ஆமாம், அது உப்பு கலந்து தானே வரும். ம்
கால்சியம் மெக்னீசியம் அப்படியே இந்த ஓர்ப்பு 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 ம வெளியே தெரியுது.
ம் வெளியில்
அந்த வாய்க்காலுக்கு அங்கே தான் அவங்கள பார்த்து கொடுத்தா அவங்க மண்ணும் ஏறக்குறைய இப்படி இருந்துச்சு.
அவங்க என்ன பண்ணுறாங்க இப்போ? என்ன போட்டிருக்காங்க?
அவங்களுக்கு கிணறு தான் நினைக்கிறேன்.
ஓ ரைட்.
ஒரு கிணறு வாய்க்கால் கரையோரம் போர் போருக்கு நிறைய தண்ணி வந்துச்சு.
ம் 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 ம்
நான் போரை வச்சே ஓட்டுங்கன்னா இல்லை கிணறு வெட்ட போறேன்னாரு. கிணறு வெட்டியிருப்பார்.
ம்
அதுக்கு பிறகு தான் அந்த தென்னை வச்சுருக்காரு.
சரி சரி
ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே பார்த்து ரெண்டு வருஷம் இருக்கும்.
சரி.
ஸோ இது தருவ பஞ்சாயத்தில் தான் வருதா?
ஆமாம்,
ஸோ நீங்கள் குவான்டிட்டிக்கு இங்கே பிரச்சனை இருக்காது.
தண்ணி ம் ம் கிடைக்காது.
ஆமாம், குவாலிட்டி. ஆமாம், குவாலிட்டி தான் பிரச்சனை. ஏன்னா இத்தனை வருஷம் இந்த தாமிரபரணி கரையில் இவங்க விவசாயம் பண்ணாமல் போட்டிருக்காங்கன்னா காரணம் இருக்கும்.
ம் ம் இது இந்த தீவே விவசாயம் இல்லை பாருங்க. இந்த ஏரியாவே விவசாயம் இல்லை பாருங்க.
ஆமாம், அதனால் என்ன காரணமும் ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும்.
ம் இல்லை, அதான் மண் உங்களுக்கு அந்த உப்புத்தன்மை.
ஆமாம், இந்த மண்ணுக்கு என்ன பயிர் வரும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் பண்ணுங்கள்.
ஆமாம், உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும்.
ஆமாம், அந்த கிணறு பாருங்கள், நீர் மட்டம் மேலேயே கிடக்கு, செஞ்சு விழுந்துருக்கு.
ம்
சரியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணல அவங்க.
இன்னும் கனெக்ட் ஆகலையா?
அது ஓ பத்து நிமிஷம் ஆகும். கனெக்ட் ஆகி வேலை நடந்துகிட்ருக்கு. அது ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கு. பத்து நிமிஷத்தில் முடியும். இது மினிமம் டெப்த்து நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு வச்சுருக்கேன்.
ம்
மேக்ஸிமம் டெப்த்து தான் ஆயிரம் மீட்ரு.
இது இருபத்தஞ்சி மீட்டர்னா கிட்டத்தட்ட முந்நூறு அடி முந்நூறு அடி.
நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஏறக்குறைய முந்நூறு அடி கடந்து வரும். நானூறு அடிக்குள்ளே என்ன ரிசல்ட்டோ அது சொல்லிடும்.
இப்போ நானூறு அடிக்குள்ளேன்னு மினிமம் வச்சுருக்கீங்க. அப்போ நம்மளுக்கு நூறு அடிக்குள்ளே இருக்கிறது தெரியும்
ம் அது தெரிஞ்சிடும். ஏங்க நானூறு அடிக்குள்ளே தானே தெரிய போகுது.
இல்லை? நீங்கள் பிட்வீன் தானே வச்சுருக்கீங்க. நூற்றி இருபத்தஞ்சு தௌசண்ட்.
கிரவுண்ட் லெவல் டு நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு சரிதானே?
ஓ சரி, கீழே இருந்து மேலே நூற்றி இருபத்தஞ்சு மீட்டர் அப்படியா?
இங்கே தரமட்டத்திலேருந்து நானூறு அடிக்கிட்ட ஆகிட்டு
அப்போ நூற்றி இருபத்தஞ்சுனா நானூறு அடி ஆச்சுல? இல்லை, நானூறு அடி வரைக்கும் பார்க்குமா?
நானூறு அடி வரைக்கும் பார்த்துட்டு இப்போ.
இது வந்து என்னது இப்படி கிராஸ் ஆகிற இதை பார்க்குதோ கண்டுபிடிச்சு பார்க்குதோ?
இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்கு நீரோட்டம் இந்த ஏரியா பொறுத்தவரை.
ஆ ஆ அதை எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
ஏங்க அதுக்கு தான் நான் ஜியாலஜி படிக்கணுங்கிறது அனுபவம்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுங்க
ஜியாலஜி படித்தவங்களுக்கு கூட அது கொஞ்சம் புரியறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நான் நம்ம இந்த ஏரியாவிலே மேக்ஸிமம் சுற்றிக்கிட்டே இருக்கேன்.
இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும்.
வாட்டர் போர்டு வாட்டர் போர்டுனா என்னென்னு தெரியுமா?
ஆ
ஆ நம்ம தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம்.
ம்
உங்களுக்கு ஃபுல்லாக வாட்டர் சப்ளை ஃபுல்லாக நாங்கள் கொடுத்ததா. நீங்கள் கோயம்புத்தூர் தானே?
ம் ம்
சிறுவாணி தண்ணி ஆறு ரூபாய்க்கு கொடுத்தா சிறுவாணி நாங்கள் வாட்டர் போர்டு உருவாக்குனது.
சிறுவாணி அது அதுதான்.
இப்போ தனியாருக்கு கிட்ட கொடுத்து வாட்டர் போர்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டேன்.
நீங்கள் வாட்டர் போர்டில் இருக்கீங்களா? சரி சரி. எங்கே, எந்த ஏரியா?
நான் தமிழ்நாடு ஃபுல்லாக மேக்ஸிமம் சர்வீஸு மதுரைக்கு தக்க அப்படியே தமிழ்நாடு ஃபுல்லாக வேலை பார்த்துருக்கேன்.
ஆ
கோயம்புத்தூரில் வேலை பார்த்துருக்கேன்.
இல்லை.
நைன்ட்டி ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸில் அங்கே கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் தான் கார்ப்பரேஷன் பில்டிங்கில் தான் எங்கள் ஆஃபீஸ்.
ஓ சரி சரி சரி. எந்த ஏரியா? அவினாசி.
அவினாசி ரோடு தண்டு மாரியம்மன் கோயில்,
ஆ அங்கே சிட்டிலே மெயின் சிட்டி.
அதுக்கு ஆப்போசிட்டில் ஆஃபீஸு.
ஆ
அப்போது ஒரே மாவட்டமாக இருந்துச்சு இல்லையா?
ம் ஆமாம்.
திருப்பூர் கோயம்புத்தூர் எல்லாமே ஒரே மாவட்டமாக இருக்கும்போது ஒரு ஜீப்பு கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருப்பேன்.
ம்
அது கிராம குடிநீர் திட்ட கோட்டம். அதாவது கிராமங்களுக்கு வாட்டர் சப்ளைக்காக போர்வெல் போட்டு, அல்ல கிணறு நாங்கள் கொடுத்தது கிடையாது, எல்லாம் போர்வெல் தான்.
ம் ம் அப்படி
போர்வெல் போடுவோம்.
இல்லை, அங்கே போர் தானே, இங்கே தண்ணி வாட்டர் லெவல் ரொம்ப கீழே இல்லை டெப்த்து.
அங்கேருந்து இங்கே வந்து போரு கிணறு கொடுத்துருக்கேன். மறுபடி சிடபிள்யூஎஸ்எஸ்ன்னு ஃபார்ம் பண்ண பிறகு எல்லாம் ஆற்று தாமிரபரணி ஆற்றுலேருந்து உரை கிணறு போட்டு ஃபுல்லாக எல்லா ஊர்களுக்கும். நம்ம தாமிரபரணிலேருந்து மட்டும் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டம் ஃபுல்லாக கவர் கவர் பண்ணுது. சிடபிள்யூஎஸ்எஸ் வந்த பிறகு ஆர்டபிள்யூஎஸ்ங்கிற ஒரு டிவிஷனை க்ளோஸ் பண்ணியாச்சு வாட்டர் போர்டில்.
ம்
போர்வெல்ங்கிற இதே கிடையாது. இப்போ டவுன் பஞ்சாயத்து முனிசிபாலிட்டிக்கு கன்சல்டண்ட்டாக இருக்கேன். என்னுடைய RAJENDRAN GEOLOGIST YouTube சேனலை பாருங்கள், அதில் வரும்.
ம்
ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன் ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே அது என்ன பச்சையாறு, தாமிரபரணி ஆறு, ஜஸ்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குமா, அரை கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே தான் இருக்குது.
ம் ஒரு கிலோமீட்டர்.
சுற்றி வாய்க்கால் இருக்குது. ஆனால் கைட் ஹைட்ராலஜி கண்டிஷன் நல்லா இருக்குது. மேலே நீர் மட்டம், ஆனால் கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் ரொம்ப குறைவு.
இப்போ இங்கே இந்த போரில் எவ்வளோ வரலாம்?
போர்வெல்லில் நீங்கள் ஈரம் வந்தாலே பெரிய விஷயம்.
ம் ம்
போர்வெல்லில் ஈரம் வரும் கண்டிப்பாக. அந்த முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் ஈரம் வரும்.
ம்
அதை கடந்து போக போனாலும் போகும்.
ம் ம்
கருங்கல் பாறை ஆரம்பிச்சிருது இல்லையா, அது டஸ்ட்டாக போகும். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு கிணறு வெட்டலாம். நாற்பது அடி அதிகப்படி, நாற்பது ஐம்பது அடி ஸ்டோரேஜுக்கு எவ்வளோனாலும் கிணறு அடிச்சுக்காங்க.
ம். இப்போ அது வந்து இப்போ அங்கே போட்டு அங்கே கிராஸ் பண்ணாதான் அது எவ்வளோ தூரத்தில் கிணறு கிணறு எவ்வளோ டெப்த்துன்னு கண்டுபிடிக்கும்.
கிணறையே நீங்கள் ஆழப்படுத்தலாம்.
இல்லை, ஆழப்படுத்தலாம்,
கிணறு அவங்க இப்போ எவ்வளோ கிணறு ஆழம் இருக்குன்னு தெரியாது.
தெரியாது.
ஏன்னா அவங்க அநேகமாக இருபது அடி தான் தோண்டியிருப்பாங்க.
ம்
அதனால தான் அந்த கல்கட்டு நிற்காம சரிஞ்சிருக்கு.
ம்
சரியாக ப்ராப்பராக இவங்க க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணல.
ம்.
அந்த சாலிடான கங்கர் வரைக்கும் போயிருக்கணும்.
முப்பத்தஞ்சு அடி.
முப்பத்தஞ்சு அடி அதிகப்படி முப்பத்தஞ்சு அடி இருக்கும்.
ம்
மினிமம் இருபது அடி இருபத்தஞ்சு அடி வெட்டியிருப்பாங்க.
ம். இப்போ இதில் வந்து தர நிற்குமா?
போ அது நீர் மட்டம் மேலே வந்துடும்.
வராட்டி பரவாயில்ல, கண்ணில் ஆ.
நீர் மட்டம் உடனே மே மேலே வந்துடும்.
எத்தனை அடி போடலாம்?
நீங்கள் மினிமம் நூறு அடி தான் கிளைம் பண்ண போகிறாங்க.
ம்.
நூறு அடி போட்டால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு போயிரும்ல. ஆனால் முப்பத்தஞ்சு நான் அதிகப்படி ஐம்பது அடிக்கெல்லாம் கருங்கல் தான், அதில் சந்தேகமே கிடையாது.
கருங்கல்ல தான்.
நான் அதிகப்படி எதிர்பார்க்குறது முப்பத்தஞ்சு அடி தான்.
ம்
நான் அவங்களுக்கு கொடுத்தது வந்து ஃபிஃப்டி ஃபீட் வரைக்கும் சதைப்பாறை.
ம் ம்.
போரில் நிறைய தண்ணி வந்துட்டு, ஆனாலும் அவர் கிணறு அடித்தார். இது வந்து முப்பது முப்பத்தஞ்சு அடிக்கெல்லாம் கருங்கல். அதனால் போர்வெல்லில் நிறைய தண்ணி வர வாய்ப்பு இல்லை.
ஆனால் இப்போ இந்த இது ரெண்டு போர் போட போகிறோம் நம்ம. ஒரு முப்பத்தஞ்சு அடி வரைக்கும் மண் அது கீழே பாறைன்னு சொல்லியிருக்கிறாரு,
இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் ரொம்ப சுமாரான இடம், தேர்ட்டி ஃபைவ் ஃபீட்டுக்குள்ளே ஒரு ஈரப்பதம் வரக்கூடிய இடம்.
அதான் சொல்லிட்டாரு. நம்மளுக்கு ஒரு மேக்ஸிமம் நூறு அடி, அதுக்கு மேலே இல்லை.
அது கீழே ஃபுல்லாக ஹார்ட் ராக் தான்.
இப்போ உங்களுக்கு என்ன மினிமம் சார்ஜ்னு சொல்லிடுங்க.
இது மேலே ஒவ்வொரு மண், அந்த முப்பது முப்பத்தஞ்சு அடி வரைக்கும் நல்ல சிதைவு பாறை, களிம அந்த ஒவ்வொரு மண் கீழே களி, அந்த மாதிரி இடம்.
ரெண்டு போர் கால்குலேஷன் பண்ணிட்டு கூப்பிட்டு சொல்லிடுங்க. ரெண்டு போர் ஆறரை இன்ச்சு. அப்புறம் அந்த முப்பத்தஞ்சு அடி வரைக்கும் நீங்கள் பைப் போட்டுக்கணும்.
கீழே முப்பது முப்பத்தஞ்சு அடி கீழே கருங்கல் பாறை வந்துடும்.
நாற்பதுக்கு ரெண்டு கூப்பிட்றேங்க.
இது ரெண்டாவது நாற்பத்தஞ்சு மீட்ரு, நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு, அதனால் அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல நோ மேன்ஸ் லேண்ட், விவசாயமே நடைபெறாத இடம். காரணம் இந்த மண் வளம், மண் மண் வளம் ரொம்ப குறைவாக இருக்குது. தண்ணீர் தரமும் குறைவாக இருக்கும். குவான்டிட்டியும் போர்வெல்லில் எடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. சுற்றி பச்சையார் ரிவர், தாமிரபரணி ரிவர், வாய்க்கால் இவ்வளவு இருக்குது. ஆனாலும் நிலத்தடி நீர் வளம் தரம் ரெண்டுமே ரொம்ப குறைவாக தெரியுது. ஸோ ஒரு இடத்துல நிலத்தடி நீர் வளம் தரம் நல்லா இருக்கணும்னா நிலத்தடி பாறை அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிலத்தடி பாறை அமைப்பு, மண் வளம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதாவது கருங்கல் பாறை இருக்கக்கூடாது இல்லையா? கடின பாறை இல்லாமல் இருக்கும்.
கருங்கல் பாறை மிக கடின பாறை. அதோடு இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் கிளை சாயில் மாதிரி இருக்குது, ஒவ்வொரு மண்ணாக இருக்குது. இதில் உள்ள உப்பு ஃபுல்லாக கரைஞ்சிட்டு, ஹைலி டீகாம்போஸ்டு அண்ட் டிஸ்இன்டகிரேட்டட், ரொம்ப சிதைஞ்சு போய் இதனுடைய உப்பு ஃபுல்லாக கரைஞ்சி போயிருக்கு.
இப்போ உங்களோட நாலேஜுக்கு இது எப்படி இதை சரிப்படுத்துறது இந்த நிலத்தை?
இது நிலத்தை இவ்வளோ மண்ணையும் நம்ம சரி பண்ணதுக்கு நீங்கள் கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கணும். சரி பண்ணணும்னா முடிய முடியாதது ஒன்றும் கிடையாது.
வேறு மண் போடணும், வேறு மண் போடணும்.
ஃபுல்லாக செம்மண் போட்டு போடணும் இதில். ஆமாம், நம்ம விவசாயம் நல்லா பண்ணிடலாம் வேறு மண் அடித்து.
ம்,
மறுபடியும் நிலத்தடி நீர் வளம் அந்த தரத்தை நம்ம மேம்படுத்த முடியாது.
அதான். அது இப்போ
அதுக்கு நீங்கள் ஆர்ஓ தான் போடணும்.
எவ்வளோ டிடிஎஸ் கிடைக்கும் வாட்டருங்க?
இது டிடிஎஸ் என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இது around eight hundred to thousand five hundred இருக்கும். அதையும் டெஸ்ட் பண்ணியிருப்பீங்களே.
அது இப்போ இல்லையே, தண்ணி எங்களுக்கு எதுலேருந்து எடுக்கிறது தண்ணி?
மண் பிஹெச் பார்த்தது அது பார்க்கலையா? டிடிஎஸ்ஸு அந்த அதில் கிடக்கு இல்லையா, மழை தண்ணி அது.
அது மழை தண்ணி இல்லை.
இப்போ இந்த டெஸ்ட் போர் போடுவாங்க இல்லையா, அதை கலெக்ட் பண்ணிடுங்க.
ஆ, அதில் அதை கலெக்ட் பண்ணி.
கலெக்ட் பண்ணி அந்த டர்பிடிட்டிலாம் இது பண்ணிவிட்டு டிடிஎஸ் உடனே பார்க்கலாம்.
ம் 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 அது பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
அது மீட்டர் இருக்கு.
எப்படி அறநூறுக்கு மேலே இருக்கும்.
ம் ம் ஆச்சரியம் பாருங்க.
இது ரெண்டாவது ஸ்கேனில் முடிஞ்சது. இதில் பதினாறே கால் மீட்டருங்கிற இடத்துல அடையாளம் வைக்க போகிறோம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டோட இது ரொம்ப அருமையாக இருக்குது. அதே டெப்த்து தான், ஒரு நாற்பது அடி ஐம்பது அடிக்குள்ளே இது வந்து கொஞ்சம் நல்லாவே தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். கிணறு அடிக்கிறதா இருந்தால் இவங்க இதில் கிணறு அடிக்கலாம். மொதல் போ பாயிண்டில் வந்து அது போர்வெல் போட்டால் கசிவு, களி அல்லது புகை தான் போகும். இதில் நாற்பது ஐம்பது அடிக்குள்ளே தண்ணி வர தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள ரிப்போர்ட் வந்திருக்கு. பதினாறு புள்ளி இருபத்தஞ்சி மீட்டர்
இது எப்படி எத்தனை தள்ளலாமா? அப்படி இல்லை இல்லையா?
வர வர. ஸோ இருபது ஏக்கர் இடம். இதில் இவங்க நோக்கம் கிணறு கிணறு அடிக்க போகிறாங்க. அதில் இபி கனெக்ஷன் சில குறிப்பிட்ட சர்வே நம்பரில் மட்டும் வாங்கியிருக்காங்க. அந்த இடத்துல மட்டும் ரெண்டு ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. முதல் ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் இல்லை, அதாவது ரொம்ப சுமார். அந்த ஏற்கனவே கிணறு இருக்குது, அது பக்கத்தில் ஒரு ஈரம் வரக்கூடிய வாய்ப்பு தான். ரெண்டாவது ஸ்கேனில் நாற்பது ஐம்பது அடிக்குள்ளே ஓரளவுக்கு நல்லா தண்ணி வர வாய்ப்புள்ள இடமா தெரியுது. அதுலேயும் நூறு அடி போர்வெல் போட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். அவங்க நோக்கம் கிணறு தான். சுற்றி இந்த பக்கத்தில் பச்சையாறு இருக்குது, இங்கே தாமிரபரணி ஆறு இருக்குது, இங்கிட்டு வாய்க்கால் இருக்குது. ஆனாலும் இங்கே விவசாயமே நடைபெறலை. காரணம் மண் வளம் ரொம்ப குறைவாக தெரியுது, நிலத்தடி நீர் வளமும் குறைவாக இருக்குது, நிலத்தடி நீரினுடைய தரம் மிகவும் குறைவாக இருக்குது. இந்த காரணத்தால் தான் விவசாயமே நடைபெறாமல் இருக்குது. இவங்க புதுசாக வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி டெஸ்ட் போர் போட்டுருவாங்க. அந்த ரிசல்ட்டு எனக்கு அனுப்புவாங்க. அதையும் நான் அப்லோ அப்லோட் பண்ணிடுவேன்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட், ஏறக்குறைய ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஐம்பது அடிக்குள்ளே கொஞ்சம் தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. அதில் கிணறு அடிக்க பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி டெஸ்ட் போர்வெல் நூறு அடி ஆழம் மட்டும் டெஸ்ட் போர்வெல் போட்டு அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அதில் எத்தனை அடி ஆழத்துக்கு கிணறு அடிக்கலாம், அகலத்துக்கு கிணறு அடிக்கலாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம்.